கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள பாரியூர் வெள்ளாளப்பாளையத்தில் திருட்டு போன 8 பவுன் நகை பணத்தை மீட்டுத் தரக்கோரி கோபி காவல் நிலையத்தில் கிராம மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர். கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள பாரியூர் வெள்ளாளப்பாளையம் பகுதியில் குணசேகரன் என்பவர் தனது குடும்பத்துடன் தோட்டத்தில் உள்ள வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு குணசேகரன் தனது குடும்பத்துடன் உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய போது பீரோவில் வைத்திருந்த 8 பவுன் நகை மற்றும் 15,000 ரூபாய் பணம் காணாமல் போனது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து கோபி காவல் நிலையத்தில் குணசேகரன் புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கு சம்பந்தமாக எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலையில் குணசேகரன் முதலமைச்சரின் தனிப்பிரிவு, தலைமைச் செயலகம், காவல்துறை இயக்குநர் மற்றும் ஈரோடு மாவட்ட ஆட்சியர், ஈரோடு காவல்துறை கண்காணிப்பாளர், கோபி துணை கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு மனு அளித்துள்ளார். அதன் பின்னரும் விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத நிலையில் இன்று திருடு போன நகை மற்றும் பணத்தை மீட்டுத் தரக்கோரி பாரியூர் வெள்ளாளபாளையம் பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கோபி காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். விவசாயிகள் மத்தியில் இருக்கும் அச்சம் மற்றும் உயிர் பயத்தை போக்கி உடனடியாக விசாரித்து நகை மற்றும் பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.